ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி சிம்ம ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத கடைசி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு மாத பிறப்பும் சூரியனின் பிரவேசத்தின் அடிப்படையில் துவங்குது. சித்திரை மாதம் மேஷ ராசியில் உச்சமடைந்து சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வைகாசி மாத பிறப்பு அப்படிங்கிறது சூரியன் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய நாளில் ஏற்படும். தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியில சஞ்சரிப்பார். மாதா மாதம் ஏற்படும் சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஒரு சில விஷயங்கள்ல கணிசமான மாற்றங்களும் ஒரு சில விஷயங்கள்ல மோசமான விளைவுகளும் ஏற்படலாம். சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய வீடான ரிஷப ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதமானது மே மாதம் பதினான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு நாட்கள் காலகட்டமாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படுமா அல்லது துரதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படுமா, இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க சிம்ம ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, மொத்தத்துல இந்த வைகாசி மாதமானது சிம்ம ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு சிம்ம ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதத்தின் கடைசி இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு செயலில் நீங்கள் கொஞ்சம் நிதானமும் கவனத்துடனும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்ப விவகாரங்களில் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. தேவையற்ற சச்சரவுகளும் தகராறுகளும் ஏற்பட வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. அதே மாதிரி காதல் விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாழ்க்கை துணையின் உணர்வுகளை சற்று புரிந்து கொண்டு நடக்க பாருங்க. தேவையில்லாத விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். இந்த வைகாசி மாதம் யாருக்கும் கடன் கொடுக்கிறதோ நீங்க கடன் வாங்குறதோ வேண்டாங்க. இந்த மாதம் உங்களின் நிதிநிலை மிக வலுவாக இருக்கும் அப்படின்னாலும் கூட உங்களின் செலவுகளை திட்டமிட்டு செய்யறதும் கட்டுப்பாடுடன் இருப்பதும் அவசியம். ஏன்னா உங்களினுடைய செலவுகள் கட்டுக்கடங்காம செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பகை உங்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. யார்கிட்டையும் எடுத்தறிந்து பேசுறதையோ கோபத்தோடு நடந்து கொள்வதையோ சண்டையிடுவதனாலேயோ உங்களுக்கு பகைமை ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அதனால நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். உங்களின் தேவையற்ற செலவுகள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கத்தான் செய்யும். இந்த மாதத்துல பயணத்துல நேரத்தை நீங்க வீணடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதன் மூலமா அலைச்சலும் அசௌகரியங்களும் மட்டுமே உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அத்தியாவசிய பயணங்களை மட்டும் மேற்கொள்ள பாருங்க. உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக உங்களுடைய வேலை எங்காவது மாறுபடலாம். உங்கள் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது அவசம் அவசியமாகிறது. அதே மாதிரி பருவகால நோய்கள்ல இருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க வேலையை மாற்றம் செய்ய உங்களுக்கு சாதகமான காலம் இந்த வைகாசி மாதம் கிடையாது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களினுடைய தந்தையின் ஆரோக்கியத்துல கவனமாக இருப்பது அவசியமாகிறது. பெரியவர்களை மதித்து பேசுறதும் செயல்படுவதும் முக்கியமான ஒன்றுங்க. திருமண வாழ்க்கையில சில மனக்கசப்பை நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். முதலீடு செய்வதற்கு முன்பாக அனைத்து விஷயத்திலையும் கவனமா செயல்பட பாருங்க. உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்துவது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். குடும்பத்துல கருத்து வேறுபாடுகளை தவிர்த்து கொள்வதும் அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சற்று உணர்ச்சி வசப்படக்கூடிய மாதமாகவும் இருக்க பெறுங்க. அதே மாதிரி இல்லற வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா விரக்தியான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையுடன் கடுமையான சூழல் நிலவ நிலவுவதாகவே அமையப்பெறுங்க. உங்களுடைய வேலை தொழிலில் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவது அவசியமாகிறது. குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய பண பரிவர்த்தனை விஷயத்தில் கவனமில்லாமல் செயல்படக்கூடாது. பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். பணியிடத்துல மேலதிகாரிகளுடனான உறவுல ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும். பணியிடத்துல உங்கள் மீதான அபிப்பிராயம் எதிர்மறையாக இருக்கலாம். வெளியிட உணவுகளை சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத உடல் உபாதைகளை நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த வைகாசி மாதமானது சிம்ம ராசியினருடைய மனம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். யாராவது உங்ககிட்ட கோவப்பட்டு திடீரென்று திட்டிவிட்டாலும் கூட உங்களுடைய மனதால அது தாங்கிக்க தாங்கிக்க முடியாது. ரொம்பவும் பார்த்தீங்கன்னா உடைந்து போவீங்க. அந்த அளவுக்கு பலவீனமாக இந்த வைகாசி மாதம் நீங்க காணப்படுவீங்க. அதனால நீங்க இந்த காலகட்டத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் பெரியவர்களை அனுசரித்து நடந்து கொள்ள பாருங்க. விட்டு கொடுத்து நடப்பது அவசியமாகிறது. தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்க செல்ல வேண்டாம். அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனை உருவாகும். அதே மாதிரி இந்த காலகட்டம் அனுபவ ரீதியாக நிறைய பாடங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த காலத்தில் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையப்பெறும். பெரிய மனிதர்களினுடைய சந்திப்பால் நாலு நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்லது நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கேட்காமலேயே பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களை தேடி வரலாம். பிள்ளைகளை அக்கறையோடு பார்த்து கொள்ளுங்க. அவர்கள் அடம்பிடித்து கேட்கக்கூடிய விஷயங்களை உடனே செய்து தர வேண்டாம். அதே மாதிரி புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றியை கொடுக்கும் என்றாலும் சிறிது பிரச்சனைகளையும் சேர்த்து கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கு சிறிது கால தாமதங்கள் ஆகுங்க. இதனால மனசு பார்த்தீங்க அப்படின்னா சிறிது சங்கடப்படவும் செய்யலாம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிரிகள் பார்த்தீங்கன்னா சற்று அதிகமாக மாற ஆரம்பிச்சிடுவாங்க. போட்டி, பொறாமைகள் போன்ற பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதும் அவசியமாகிறது. அதே சமயம் இன்றைய காலகட்டம் கொஞ்சம் அலைச்சல் நிறைந்த காலகட்டமாகத்தாங்க இருக்கும். நீண்ட தூர பயணம் வெற்றியை கொடுத்தாலும் அலைச்சலையும் உடல் அசதியையும் சேர்த்தே தரும். உங்களுடைய பிள்ளைகளின் ஆசையை நிறைவேற்றி வைப்பதற்குண்டான முயற்சிகளில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்வீங்க. நிறைய தண்ணீர் குடிப்பது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தை கவனத்துடன் கண்காணிப்பதும் அவசியமாகிறது. அதே மாதிரி முன்பின் தெரியாத மனிதர்களிடம் அதிகமாக பேசுவதை குறைத்து கொள்ளுங்க. இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்தால் பிரச்சனை எதுவும் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனித்து கொள்ளுங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஓரளவுக்கு சாதகமாக இருந்தாலும் பெரும்பாலும் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சவால்களும் போராட வேண்டிய சூழ்நிலையாகவும் தான் அமையப்படுகிறது. ஆனாலும் அன்றாட வேலைகளில் எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. பெருசாக எதுவும் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளிடம் கொஞ்சம் பணிவாக பேச பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நன்மை கிடைக்கப்பெறும். தொழிலில் போட்டி பொறாமைகளை தவிர்த்து கொள்வது அவசியமாகிறது. உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களை கொஞ்சம் அனுசரணையாக நடத்துங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய வேலைக்கும் அது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக கஷ்டப்பட்டவர்கள் மனதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான சஞ்சலம் இன்று வந்து சேரும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதமானது உங்களுடைய மனம் பார்த்தீங்கன்னா அதீத அளவில் பலவீனமாக காணப்படுங்க. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. யார் வேணாலும் உங்களுடைய மனதை உடைக்கலாம். அதனால் கொஞ்சம் கூடுதலாக இருங்க. யாருக்கிட்டேயோ எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதளவில் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். எதிர்பார்ப்பு அப்படின்னு இருந்தாலே அங்கே ஏமாற்றம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்க செய்யும். நம்ம யார்கிட்ட எதிர்பார்க்குறோம், என்ன மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்தும் சில விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் உங்களை வந்து ரொம்பவும் அன்பாகவும் அனுசரணையாகவும் பார்த்துருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நல்ல விதமாக இருக்கும். திடீரென்று ஒரு உறவுகள் வருகிறது, திடீரென்று ஒரு உறவு நம்மக்கிட்ட அக்கறை காட்டுது, அவங்கக்கிட்ட நம்ம அதீத நம்பிக்கை வைத்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம நிச்சயம் ஏமாறதான் செய்வோம். அதனால் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்க. அது இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் எப்படி போக போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை நினைத்து நீங்கள் கொஞ்சம் கவலைப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. எல்லா விஷயத்துலையுமே கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அனுமன் வழிபாடு செய்வதன் மூலமாக அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலமாக வீட்டில் பார்த்தீங்கன்னா நிம்மதி, செல்வ வளம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். துர்க்கை அம்மனினுடைய வழிபாடு மன மகிழ்ச்சியை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கும். எதிரிகளுடைய பிரச்சனையும் விலகும். அனைத்து வித சுபிக்ஷமும் உங்களுக்கு உண்டாக பெறும்.